Omsakthi jothida அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுடைய ராசி பலன் வரிசையில் இன்று நாம் காண இருப்பது மகர ராசி. இந்த மகர ராசிக்கான பலாபலன்களை நமக்கு கணித்து சொல்ல இருப்பவர் அனுபவமிக்க பிரபல சோதிடர் ரவிசாமி ஐயா அவர்கள்.
இன்றைய ராசி பலன்கள் வரிசையில மகர ராசி. மகர ராசியினுடைய தனித்தன்மைகள், அதனுடைய பலாபலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். உழைக்கிறதுக்கு சலிக்காத ஒரு ராசி எது அப்படின்னா அது சனி பகவானுடைய மகர ராசி தாங்க. உத்திராடம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், திருவோண நட்சத்திரத்துடைய நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம். இதுல வந்து சூரியன், செவ்வாய், சந்திரன் இந்த மூன்று கிரகங்களும் இடம்பெற்று இருக்காங்க இந்த ராசியில. எதையும் விட்டு கொடுக்காம தன்னுடைய குடும்பத்துக்காகவே காலம் பூரா கஷ்டப்படுறவங்க இந்த மகர ராசிக்காரவங்க தான். தாய், தகப்பன், மனைவி, பிள்ளைகள், மொத்தத்துல சொந்த பந்தங்களை இவங்க வந்து நல்லா கொண்டாடக்கூடியவங்களாகவும் இவங்களோட குணாதிசயம் இருக்கும். போராடி போராடி நாற்பது வயசுக்கு மேல நல்ல பலாபலன்களை இவங்க வந்து அனுபவிப்பாங்க. ராசிக்கு மூணாவது ராசியில சுக்கிரன் உச்சம் பெறதுனால சுய முயற்சியெல்லாம் நிச்சயமா இவங்க வந்து முன்னுக்கு வருவாங்க, முன்னுக்கு வர முடியும். இவங்க வீட்டுக்கு பக்கத்துல பொதுத்துறை அல்லது கோயில் அல்லது குளம் ஏதாச்சும் ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். இவங்களுக்கு இவங்க மனைவியே உலகம் முன்னேற்றம். மகர ராசியோட தத்துவம் தகரமும் தங்கமாகும் அப்படிங்கிறது தாங்க. எப்படியோ அடிபட்டு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துடுவாங்க. ஆனா இவங்களோட ரகசியத்தை பத்தி மட்டும் யாராலையும் அவ்வளவு ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது. ஒரு தனிப்பட்ட ரகசியம் இவங்களுக்குள்ளேயே புதைஞ்சு இருக்கும். காலச்சக்கரத்துக்கு இவங்க ராசி பத்தாவது ராசி வர்றதால தொழிலுக்கு தான் இவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க முதல்ல, மற்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான். இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கும் இருக்கும். ஆனா அதை அவங்க வெளியிலேயே காட்டிக்க மாட்டாங்க. சரி, இந்த வருஷம் மகர ராசிக்காரர்களுடைய பலாபலன்கள் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்ல பலாபலன்கள் அணிவிக்க போற ராசிகள் இல்ல மகர ராசியும் கண்டிப்பா ஒண்ணு. நிச்சயமா அதை உறுதியா சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் நேரா இவங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. அதே மாதிரி இந்த வருஷம் இவங்களுக்கு விபரீத ராஜயோகமும் பலன்களும் நடக்க போகுது. சுக்கிரன் செவ்வாயும் லாபங்களை கொடுக்க போறாங்க. பங்காளிகள் சொத்து இவங்களுக்கு கொஞ்சம் கிடைக்க போகுது. மனைவி வழியில இவங்களுக்கு லாபங்கள் ரொம்ப அதிகமா கிடைக்கும்.
தை மாசத்துக்கு மேல வீட்டு மனை யோகம் கைகூடி வரும். அதே மாதிரி மூணாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால புதிய தொழில்கள் தொடங்குறதுக்கு இவங்க முனையலாம். மனசை தளர விடாம போராடுங்க. போராடினால் இவங்க நிச்சயமா வெற்றி பெறுவாங்க. உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க வந்து உணவு விஷயத்துல பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. தன்னோட உழைப்பே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது எடுத்துக்கிறது கவனம் உணவு எடுத்துக்கிறது நல்லது. ரிஷபம், மிதுனம், கன்னி ராசிக்காரர்கள் இவங்களுக்கு நட்பு ராசிக்காரர்கள் தான் வராங்க. இரும்பு தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் கைகூடி வரும். மேற்கு திசை இவங்களுக்கு வந்து ஒரு ராசியான திசை. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் வரும், அதை கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கணும். ராசிநாதன் சனி அசையா சொத்துக்களை இவங்களுக்கு கொடுக்க போறாரு. வியாபாரம் தொழில் மூலமாக நிறைய லாபங்களையும் கொடுக்க போறாரு. கடன் தொல்லைகள் நீங்கும். கொடுக்கல் வாங்கல்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் சிக்கல் எல்லாம் தீர்ந்து போயிடும். நாலாம் அதிபதி செவ்வாய் பலம் பெற்று சுகபோகமான ஒரு வாழ்க்கையும் நீளம் புலன்கள் வீடு வாகன யோகங்களையும் கிடைக்க செய்வாரு. மொத்தத்துல இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு சதவீதமான விழுக்காடு நல்ல பலன்களை மகர ராசிக்காரர்கள் நிச்சயமா அனுபவி அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மைங்க. புதனும் சுக்கிரனும் கூடுதலா இவங்களுக்கு செல்வாக்கு சேர்க்கிறாரு. இப்படிப்பட்ட அந்த சிறப்பான பலன்கள்லாம் தரக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த இந்த மகர ராசியில திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு தான் மகாபலி சக்கரத்தோட ஆணவத்தை வீழ்த்தினது மகாவிஷ்ணு. மூன்றடி நிலம் கேட்டு மகாவிஷ்ணுவை வீழ்த்தினது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது. கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற உப்பிலியப்பன் கோயிலுக்கு போய் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு மகர ராசிக்காரர்கள் வழிபட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மிக மிக சிறப்பான பலன்கள்லாம் நிச்சயமா நடக்கும். இது கண்கூட கண்ட உண்மை. அதனால உங்களுடைய உடல் நலனிலையும் அக்கறை காட்டி உங்களுக்காகவும் உங்க கூட குடும்பத்துக்காகவும் உழைக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய நலனிலும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்கள். பெருமாள் வழிபாடு அடிக்கடி செய்து கொள்வது உங்களுக்கு மிக சிறப்பை தரும். சனி பகவானுடைய அருளால இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்க போவது உண்மை உண்மை. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
Omsakthi jothidam நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் இந்த நிகழ்ச்சியை கண்டு பயன்பெறுவதற்கு சேனலை ஷேர் செய்யுங்கள். மேலும் நமது சேனலில் ஒளிபரப்பாகும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் காண்பதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.